வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்லுமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. நல்குரவு அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். நல்குரவு, வறுமை, இல்லாமை இதை பற்றி பேசும் பொழுது இது எப்பவுமே அடித்தள மக்களுடைய பிரச்சனை, பொருளாதாரத்தில் தாழ்வான நிலையில் இருப்பவர்களுடைய பிரச்சனை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் இந்த லாஸ் எல்லாருக்கும் உண்டு. எல்லோரும் யானைக்கும் அடி சுருக்கிற மாதிரி எல்லோருக்கும் இது உண்டு. அதை பற்றி வள்ளுவர் பேசக்கூடிய குறள் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது. இற்பிறந்தார் கண்ணேயும். இற்பிறந்தார் என்றால் மிகப்பெரிய குடும்பங்களில் பிறந்தவர், செல்வ செழிப்பான இடங்களில் பிறந்தவர். இற்பிறந்தார் கண்ணேயும், அவர்களுடைய பிறப்பே மேன்மை வாய்ந்ததுங்கிற அளவுக்கு இற்பிறந்தார் கண்ணேயும் இன்மை இளிவந்த சொற்பிறக்கும் சோர்வு தரும். இன்மை இல்லாமை என்பது இற்பிறந்தார் கண்ணேயும் இழிவந்த சொற்பிறக்கும் சோர்வு தரும். அவர்களையும் தவறான சொற்களை சொல்லும் அளவிற்கு, தங்களுடைய நிலையிலிருந்து தாழ்ந்து போகும் அளவிற்கு சில சூழ்நிலைகளை உருவாக்கும் அப்படின்னு சொல்றார். நீ ஒரு பெரிய குடும்பத்தில் பிறந்துட்டதுனால மட்டும் நீ இதுக்கெல்லாம் இம்யூன் இல்லை. இதை பற்றி யோசிக்கும் பொழுது எனக்கு ஒரு உதாரணம் ஞாபகம் வந்தது. எல்லாருக்குமே பிரின்ஸ் ஹாரி, இங்கிலாந்தின் இந்த தலைமுறை இளவரசர், ரெண்டாவது இளவரசர் பிரின்ஸ் ஹாரியும் அவருடைய மனைவி மேகன் மார்க்கலும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு உலகமே பார்த்து பாராட்டுற ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அமெரிக்காவில் செட்டில் ஆனாங்க. அமெரிக்காவில் குடும்பத்திலிருந்து, ராயல் குடும்பத்திலிருந்து விலகி வந்து செட்டில் ஆனாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு நெட்ஃப்ளிக்ஸ் அவர்களுடைய வாழ்க்கையை ஒரு வருஷம் படமாக்கி அதை கிட்டத்தட்ட பிக் பாஸ் மாதிரி ஒரு ரெக்கார்டிங் பண்ணி அந்த ஷோ ஒரு ஷோவை ஆக்குறதுக்கு அதை அதற்கு $100 மில்லியன் கொடுக்குறதா ஒரு டீல் இருந்தாங்க. அது அப்போது it's called a very big deal. Individual ஒரு ரெண்டு மனிதர்களுக்கு இவ்வளோ பெரிய பணம் கொடுக்கப்படுது அப்படிங்கிறது. இப்போ ஒரு 4 வாரத்துக்கு முந்தைய செய்தி அந்த அந்த சீரீஸ் சரியாக போகாதனால அதை அவங்க கேன்சல் பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கு 2-3 அவங்க எடுத்த இன்னும் 2-3 படங்கள் இதெல்லாம் சரியாக போகாததுனால பிரின்ஸ் ஹாரி is in ட்ரபிள்னு ஒரு நியூஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. அதே நேரத்தில் இன்னொரு நியூஸ் வந்திருக்கு. அவர் அவருடைய கல்லூரி காலத்தில் உருவாக்கிய ஒரு சென்டபிள்ங்கிற ஒரு சேரிட்டியிலேருந்து, அந்த சேரிட்டியிலேருந்து அவருடைய பார்ட்னர்ஸை அவர் தவறாக பேசினதுனால அவர் அதிலிருந்து வெளியேறி இருக்கிறாரு அப்படின்னு. எல்லாம் வரும்போது எல்லாம் எவ்வளோ பெரிய குடும்பங்களில் பிறந்தவங்க, எவ்வளோ பெரிய வாழ்க்கை அவங்களுக்கு தங்கத்தட்டில் துவங்கினாலும் அவர்களுக்கும் இதே பிரச்சனைகள் வருது. அதை தான் வள்ளுவர் சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். எக்ஸாக்டாக வார்த்தைக்கு வார்த்தை பொருந்துற மாதிரி இருந்தது இந்த எக்ஸாம்பிள் எனக்கு. இற்பிறந்தார் கண்ணியம் இன்மை இழிவந்த சொற்பிறக்கும் சோர்வு தரும். அவர்களும் தங்களுடைய தரங்களிலிருந்து தாழ்ந்து போகும் நிலைமைக்கு தள்ளப்படுவார்கள். இன்மை, வறுமை என்பது எல்லோருக்கும் வரக்கூடிய வாய்ப்பு உள்ளது. நாம் வந்து இதனுடைய படிகளை தாண்டிட்டோம், நாம் பிறக்கும்போதே ராஜா, அதனால் எனக்கெல்லாம் இதில் கிடையாது. அப்படி ஒருவரும் தப்பிவிட முடியாது இதிலிருந்து. சிந்திக்கலாம் நண்பர்களே, மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.